வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஜூன் நாலாம் தேதி தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட இருக்கிறது. அதுக்கு ஏறக்குறைய ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே இருக்கு. தேர்தல் எந்த அளவுக்கு அந்த முடிவு இருக்கிறதோ அதன் அடிப்படையில் அதிமுகவுடைய நிலைமை மாற்றி அமைக்கப்படலாம் படும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல் இன்னைக்கு பகிரங்கமாக போயிட்டு. எடப்பாடி பிரிவு அவர் எதிர்பார்த்த அளவுக்கு வேலை அந்த அளவுக்கு நடக்கல. கோடி கோடியா பணம் வைத்திருந்தாலும் கட்டுக்கட்டா பணத்தை விட்டாரு. பெரிய பெரிய பொதுச் செயலாளர்கள் மற்றபடி முக்கிய நிர்வாகிகள்ட்டெல்லாம் பணத்தை கொடுத்து எல்லாம் பிரிச்சு அப்படியே கொடுங்க, கீழ்மட்ட தொண்டர்கள் வரைக்கும் அது சென்றடைய வேண்டும் சொல்லிட்டு ரொம்ப உத்தரவு போட்டார். ஆனா மேல்மட்ட தொண்டர்களை மேல்மட்ட நிர்வாகிகளை லபக்கு கபலீகரம் பண்ணிட்டாங்க. அதனால வந்து ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு பூத் கமிட்டியில ஏகப்பட்ட பேர் வேலை செய்யல. ஆமா, இந்த பாருங்க, சமீபத்துல கூட அந்த நாமக்கல் டு திருச்சி கான்செப்ட்ல ஒரு கோடி ரூபா மாட்டுச்சு பாருங்க. அஞ்சு கோடி கொடுத்துருக்காரு, அஞ்சு கோடி எங்க போச்சுன்னு தெரியல. அதுக்கு நாலு கோடி எங்க போச்சுன்னு தான் பிரிச்சு கொடுத்துருப்பாங்களா இல்ல அவங்கள அதையும் கபலீகரம் பண்ணிட்டாங்களான்னு தெரியல அதிமுக பிரிவு. ஆனா ஒரு கோடி வந்து கரெக்டா மாட்டிக்கிச்சு. அது வந்து அந்த மாவட்ட திருச்சி மாவட்ட அந்த செயலாளர்களுடைய தனி பங்காக அது பிரிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டுச்சு. அது மட்டும் தேர்தல் பறக்கும் படை வந்து பிடிச்சிட்டாங்க. இது மாதிரி வந்து ஏகப்பட்ட பேர். அதே நேரத்தில் நிறைய அதிமுகவினர் அதிருப்தியாக பணியாற்றினார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. எடப்பாடி பிரிவு வகையில அதிருப்தியான ஒரு விஷயம். எம்ஜிஆர் காலத்துல ஜெயலலிதா காலத்துல வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு பணி புரிவாங்க. இன்னைக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு எடப்பாடியே ஒத்துக்கிட்டார். ஆமா, ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால செயற்குழு குழு உறுப்பினர்கள் கூட்டத்தை கூட்டியிருக்கிறார் ராயப்பேட்டையில. அதுல வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படாத ஒரு சூழல் இருந்தாலுமே கூட நிர்வாகிகளுடைய ஒரு தேர்தல் செயல்பாடு வந்து திருப்தியற்ற நிலையில் இருந்துச்சு கூட பயங்கரமான டோஸ் விட்டுருக்காரு. குறிப்பா வந்து சென்னை மண்டலத்தில் இருக்கக்கூடிய பதினஞ்சு மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட வந்து ஏகப்பட்ட டோஸ். ஆமா, எந்த அளவுக்கு நீங்க விலை போகி விட்டீர்களா அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விலாம் கேட்கக்கூடிய ஒரு சூழலா இன்னைக்கு அதிமுக எடப்பாடி பிரிவு இருந்துட்டு இருக்கு. எடப்பாடி இப்ப நினைச்சாரு காசை கொடுத்து நம்ம வந்து ஓட்டை வாங்கி விடலாம், மற்றபடி வந்து அதிமுக நிர்வாகிகள் கடுமையாக உழைப்பார்கள். ஆனா நேர் எதிர்மாறாக இன்னைக்கு வந்து எடப்பாடியோட நிலை வந்து மாறிவிட்டது அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை.
அதுல வந்து காசை வந்து நிறைய பேர் வந்து அமுத்திட்டாங்க. ஆமா, நிறைய பேர் கீழ்மட்ட தொண்டர்களுக்கு அமௌண்ட் சென்று அடையவில்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இன்னைக்கு எடப்பாடிக்கு தெரிஞ்சு பயங்கரமான சண்டை போட்டிருக்காரு. ஆமா, அதே நேரத்துல வந்து புதிதாக வந்து ஏகப்பட்ட நிர்வாகிகளை வந்து நீங்க ஏகப்பட்ட பேருக்கு வந்து எம்பி சீட்டு கொடுத்துட்டீங்க, அவங்க வந்து எங்களை மதிக்கவில்லை அப்படிங்கும்போது நாங்க எப்படி அவங்கள மதிக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல எடப்பாடி சம்பந்தமா வந்து பழைய நிர்வாகிகள்கிட்ட வந்து அவரு சொல்றாரு, குற்றச்சாட்டுகள் சொல்லக்கூடிய சமயத்துல அந்த பழைய நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க சொன்ன வேட்பாளரை நீங்க போடாம நீங்க புதுசு புதுசா வேட்பாளரை போட்டீங்க, போட்ட வகையில இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் வந்து எங்களை மதிக்கல, அப்படிங்கிறப்ப நாங்க எப்படி மதிக்க முடியும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு சம்பந்தப்பட்டதை இன்னைக்கு ஒரு பகிரங்கமா ஆளாளுக்குள்ள ஒரு பிரச்சனை அளவுக்கு இன்னைக்கு எடப்பாடியினுடைய பிரிவு வந்து ஒரு திருப்தியற்ற நிலையில போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து ஜூன் நாலாம் தேதிக்கு பின்னால, தேர்தல் முடிவுக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு பிரளயம் வெடிக்கலாம், மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவல். அதன் அடிப்படையில நடந்து முடிஞ்ச இந்த லோக்சபா தேவையில தேர்தலில் எப்படிப்பட்ட சில ஒரு சம்பவங்கள் அப்படிங்கும் போதுல ரொம்ப எடப்பாடி எந்த அளவுக்கு கவலைப்பட்டு எடப்பாடி எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருந்தாரோ அவைகளுக்கெல்லாம் நேர் எதிராக துரோகம் செய்யும் வண்ணமாகத்தான் பல விதமா நடந்திருக்கு. சில இடங்கள்ல வந்து நம்பிக்கையா நடந்திருக்கு. அதாவது இந்த இதுல பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில வியாசர்பாடி வாக்குச்சாவடியை நூத்தி ஐம்பதுல வந்து எதை அழுத்தினாலும் வந்து தாமரை சின்னம் வந்திருக்கு போட்டு அங்குள்ள அதிமுக பிரமுகர் வந்து விஜயகுமார் அப்படிங்கிற பிரச்சனை பண்ணியிருக்கிறார். அதன் அடிப்படையில வந்து மிகப்பெரிய ஒரு ஒன் ஹவர் வந்து தேர்தலை ஸ்டாப் ஆயிடுச்சு. உடனே தேர்தல் அதிகாரிகள் வந்து உடனே என்னப்பா என்ன சமாச்சாரம் கேட்கிற சமயத்து, இல்ல இந்த வாக்குச்சாவடியில வந்து எதை அழுத்தினாலும் தாமரை ரெண்டு ரெண்டா விழுகுது அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொன்ன உடனே அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தேர்தல் அதிகம் பார்க்கக்கூடிய சமயத்துல அது மிகப்பெரிய ஒரு புரளி அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயம் இன்னைக்கு போயிட்டு, அது வந்து எந்த அளவுக்கு விஜயகுமார் வேண்டுமென்றே செய்தாரா, இல்லை தேர்தலை நிறுத்துவதற்காக செய்தாரா, அல்லது அதிமுக மேல் களங்கம் விளைவிக்க வேண்டும் என்பதற்காக செய்தாரா அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு தகவலும் இன்னைக்கு போயிட்டு அவர் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கார். அதே நேரத்துல கடலூர் மாவட்டத்துல ஒரு சம்பவம், மங்களம்பேட்டை அப்படிங்கிறதுல குருவன் குப்பம் தெருவுல வந்து இருக்கக்கூடிய மணிகண்டன், அவர் வந்து பாஜக ஒன்றிய பொருளாளர் இருந்துட்டு இருக்கார். அங்க இருக்கக்கூடிய அதிமுக உறுப்பினர் வந்து தேவேந்திரன், ரெண்டு பேர் இருக்கக்கூடிய சமயத்தை தேவேந்திரனுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து வெளிநாட்டு ஓட்டு போடுறதுக்காக இருந்திருக்கார். வெளிநாட்டு ஓட்டு சம்பந்தப்பட்ட வகையில அந்த ஓட்டை கொண்டு போடக்கூடிய சமயத்துல இது வந்து அந்த மணிகண்டன் பாஜக ஒன்றிய பொருளாளருக்கு தெரிஞ்சிருச்சு.
உடனே என்ன பண்ணியிருக்காரு, அது பயங்கரமா சண்டை போட்டு அந்த ஓட்டை போடக்கூடாதுன்னு சொல்லி போட்டு சப்ஜெக்ட் பண்ணக்கூடிய சமயத்துல தேவேந்திரனுக்கு தெரிஞ்ச ஆட்கள் வந்து பாஜக அவர்கள் மணிகண்டன் பலார் பலான்னு அரைஞ்சிட்டாங்க. ஒரே ஆள் அரைஞ்ச வகையில் அங்கு மிகப்பெரிய ஒரு சண்டை, தகராறு, தள்ளு முள்ளு பிரச்சனையாகி என்ன பண்ணியிருக்கிறாரு, மணிகண்டனை வந்து அரைஞ்சிட்டார். உடனே வந்து அவர் என்ன பண்றாரு, கும்பலா கூட்டிட்டு தேவேந்திரன் அவருடைய வீட்டுக்குள்ள கும்பலா பூந்து சட்டி பானை டிவி எல்லாம் உடைச்சு நாசம் பண்ணி மற்றபடி மிகப்பெரிய ஒரு தக்கந்தகரால ஏற்படுத்தி அதற்கு வந்து இவர் தே தேவேந்திரன் சம்பந்தப்பட்டவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களும் வந்து மிகப்பெரிய ஒரு சண்டையை போட்டு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு புகார் அடிப்படை இருவருமே வந்து பிரச்சனைக்குரிய விஷயம். அதன் அடிப்படையில் வந்து ஒரு திருப்தியற்ற உடனே அங்க போயிட்டு இருக்கு. அதே விட இன்னொரு விஷயம் பார்க்கக்கூடிய விஷயம், வியாசர்பாடியில மேல்பட்டி பொன்னப்பன் தெருவில் கோபி அப்படிங்கிறவர் அம்மா பேரவை மாவட்ட இணை செயலாளர், அதே ப பகுதியை பக்கத்தில் இருக்கிற கொடுங்கையூர் ஜோசப், ரெண்டு பேரும் அதிமுக எடப்பாடி பிரிவு தான். சரியா வேலை செய்யலைன்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த ஜோசப்பை வந்து சே சேவியர் அப்படிங்கிறவர் வந்து போட்டு கொடுத்துருக்காரு மாவட்ட செயலாளர்கிட்ட. உடனே வந்து ரெண்டு பேர்த்துக்கும் தகராறு ஆகி போச்சு. ஜோசப் சேவியர் மற்றபடி கோபி மூணு பேருமே தகராறு ஏற்பட்டு அங்கு வந்து மிகப்பெரிய ஒரு நீயா நானா அப்படிங்கக்கூடிய சமயத்து என்ன ஆகும், கட்டாயமா வந்து ஒரு தேர்தல் பணி நடக்காது இல்லையா? ஒரே வேறு வேறு இப்ப த கட்சிக்குள்ள பிரச்சனையா இருந்தா கூட பரவாயில்ல, ஒரே கட்சிக்குள்ள ரெண்டு மூணு பேர்த்துக்குள்ளே தகராறு அப்படிங்கிறப்ப அப்படி எப்படி ஓட்டு சிதையும், அப்படி பார்ப்பாங்க மக்கள், அவங்க பாட்டு வேறு சின்னத்துக்கு போட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு சூழல். அப்ப உள்கட்சி தகராறு அங்க நிறைய இருந்துட்டு இருக்கு. வியாசர்பாடி அந்த பகுதியிலே கொடுங்கையூர் பகுதியில் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒன்று. அது கூட எடப்பாடிக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பயங்கரமா டோஸ் விட்டுருக்கிறாரு. யாருமே வந்து விசுவாசத்தோடு செயல்படவில்லை, காசு வாங்கியிருக்கிறீங்க, மற்றபடி எம்ஜிஆருக்கு பக்தனாகவோ ஜெயலலிதா அம்மையார் விசுவாச செயல்படவில்லை, ஆமா எனக்கு நிறைய பேர் துரோகம் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பகிரங்கமான குற்றச்சாட்டை வந்து அதிமுக நிர்வாகிகள் மேலேயே வந்து எடப்பாடி விதித்து இன்னைக்கு கடுப்புல பயங்கரமான ஒரு விமர்சனத்துல இருந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நந்தம்பாக்கம் ஏழுமலை எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் அவருடைய மகன் வந்து ஜெகதீஸ்வரன், அவர் வந்து ஒரு இடத்துல நின்று பேசிட்டு இருந்திருக்காரு. இந்த மாதிரி வந்து அங்க இருக்கக்கூடிய வட்ட செயலாளர் ராஜீவ் காந்தி வந்து பணத்தை வந்து பிரிச்சு கொடுக்கல அப்படிங்கிற கான்செப்ட், பூத் கமிட்டிக்கெல்லாம் பிரிச்சு கொடுக்கிற கான்செப்ட் சொல்லக்கூடிய சமயத்தில் அதை வந்து இன்னொரு ஆள் போட்டு கொடுத்தவொடனே அவரு நேரா வந்து ஜெகதீசனை அடிச்சிடறார். ராஜீவ் காந்தி பயங்கரமா கட்டையில தாக்கிறார். இது கூட உட்கட்சி விவகாரம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட தலைமை கொடுக்கக்கூடிய ஒரு அமௌண்ட்டை வந்து பிரிச்சு கொடுக்கணுமா இல்லையா? அப்ப ஜெகதீசன் வந்து தாக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா ராஜீவ் காந்தி போன்றவர்கள்லாம் வந்து அந்த இருக்கக்கூடிய வட்ட செயலாளர் வந்து பிரித்து கொடுக்கவில்லை அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியும். இதைத்தான் எடப்பாடி சொல்றாரு, நான் எவ்வளவு காசு கொடுத்து யாருமே கடை கடைநிலை ஊழியர் வரைக்கும் கொண்டு செலுத்தவே இல்லை, எல்லாருமே வாயில போட்டு லபக் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு பிரளயமா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இது வந்து நடந்த ஒரு விஷயம். இது சம்பந்தமா வந்து ராஜீவ் காந்தி அந்த தாக்க தாக்குனார் பார்த்தீங்கன்னா ஜெகதீஷ் அவர் மேல வழக்கு பதிவு செய்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு குற்ற வழக்கா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து தஞ்சையில வந்து பந்தநல்லூர்ல வந்து மிகப்பெரிய ஒரு கூத்து எப்படின்னு கேட்டா கூட்டணி பாமக அங்க வேற பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாமகவை சார்ந்தவங்க வந்து அதிமுகவில் உள்ளவங்களை வந்து தாக்கி இருக்கிறாங்க. இது என்ன பண்ணிருக்கிறாங்க, அதிமுகவில் உலகநாதரை வந்து சரமாரியா தாக்கி இருக்கிறாங்க. இது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதா அல்ல வேண்டுமென்றே செய்யப்பட்டதா என்னன்னு தெரியல. போலீசார் வந்து அந்த உலகநாதனை காப்பாத்தி ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க. அவங்கள போய் கைது பண்ணியிருக்காங்க. யாரு? போலீசார். அப்ப அதிமுக சொல்லியிருக்காங்க, என்னங்க எங்களை தாக்குனது வந்து பாமக காரங்க, பாமக காரங்களை அரெஸ்ட் பண்ணாம என்ன எங்க கட்சிக்காரனே நீங்க தா அரெஸ்ட் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக பிரளயமா வெடிச்சு அங்க ஒரு தள்ளு முள்ளு நடந்து தக்கம் தகராறு. அப்புறம் வந்து போலீசார் வந்து பாமக பாதிக்கப்பட்ட அதிமுக வழக்கு பதிவு செய்யாம தடுத்திருக்கிறாங்க. இப்படி ஒரு கூத்தும் இன்னைக்கு சம்பவம் நடந்திருக்கு. ஆக எங்கு பார்த்தாலுமே சரி அதிமுகவின் ஒரு பிரமுகருடைய திருப்தியற்ற ஒரு செயல்பாடு, மற்றபடி வந்து அவர்களுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு முரண்பாடு. ஆமா, மற்றபடி தலைமை கொடுத்த அமௌண்ட் வந்து சரியா சென்றடையவில்லை அப்படின்னால அப்புறம் காசு கொடுத்தா தானே வேலை பார்ப்பாங்க பூத் கமிட்டி, அவங்களுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு முரண்பாடு, யாருக்கு போட்டா தானே அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுட்டாங்க. அப்படின்னு அடிப்படையில வந்து இன்னைக்கு வந்து எல்லா முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் திமுக வெற்றி அடைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு நிலைப்பாடு. அதாவது எடப்பாடியுடைய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, எப்படியாவது நாம் வந்து இரண்டாம் இடத்தை பிடித்து விட வேண்டும். ஏன்னா பாஜக வந்து மிகப்பெரிய ஒரு போட்டியா இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பில்லை கோவையில தேனி, மற்றபடி ராமநாதபுரம், இதுல வந்து எப்படியாவது வந்து அண்ணாமலை, டிடிவி, மற்றபடி ஓபிஎஸ்ஸை விட நம்ம ரெண்டாம் இடத்துக்கு வர வேண்டும் சொல்லிட்டு அதிமுக நிர்வாகிகளுக்கு எடப்பாடி உத்தரவு போட்டிருக்காரு, போட்டிருந்தார் தேர்தலுக்கு முன்னாலே. ஆனா இன்னைக்கு அது வந்து செல்லுபடி ஆகாம அவருக்கே தெரிஞ்சு போச்சு. ஆமாங்க, இங்க மூன்றாவது இடத்துக்கா நான் வருவோமா அப்படிங்கிற சந்தேக உணர்வோட இன்னைக்கு எடப்பாடி இருந்துட்டு இருக்காரு. ஒண்ணு சில இடங்களில் டெபாசிட்டாவது கிடைக்குமா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இன்னைக்கு அதிமுக எடப்பாடி பிரிவு போயிட்டு இருக்கு. மொத்தம் அவங்க நின்றது வந்து முப்பத்தி ரெண்டு தொகுதி. ஆமா, பிரிச்சு கொடுத்த வகையில ஒரு ஏழு தொகுதி போனாலுமே கூட மற்ற வகையில முப்பத்தி ரெண்டு தொகுதியில ஒரு எட்டு ஒன்பது தொகுதி வந்தா கூட பரவாயில்ல அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இருந்தார். ஆனா அது கூட வராது, பல இடங்கள் டெபாசிட்டை இழப்பார்கள் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தகவலும் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்ப காரணம் என்ன? தொண்டர்கள் வந்து விலை பேசப்பட்டு விட்டார் அதிமுக தொண்டர்கள். ஆமா, பிற கட்சி நிறுவர்களா அப்படிங்கிற ஒரு தகவல் எடப்பாடிக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பயங்கரமா டோஸ் விட்டுருக்கு. இல்லாத இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, ஆதி ராஜாராம் தென்சென்னை மாவட்ட செயலாளர் மேல ஏழு வட்ட செயலாளர் புகார் கொடுத்திருக்காங்க. அவரு சொல்றாரு, அதிமுக ஆதி ராஜாராம் வந்து பல பேர்ட்ட பல நிர்வாகிகளுக்கு வேலை செய்யல, அவங்க வேலை செய்யப்பட்டு அன்னைக்கு நடந்த அந்த மீட்டிங்ல வந்து ராயபுரத்தில் நடந்த அந்த தேர்தலுக்கு பின்னால் நடந்த செய தேர்தல் செயல்பாடுகள் சம்பந்தப்பட்ட மீட்டிங்ல சொன்ன உடனே உடனே அவங்க பார்த்துருக்குறாங்க. நம்ம ஆதி ராஜாராம் மேலே வந்து அவங்க ஏழு வட்ட செயலாளர்கள் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னா பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து எடப்பாடியோட பிரிவு திருப்தியற்ற நிலை.
தேர்தலுக்கு முன்னால ரொம்ப டாப்ல இருந்தாங்க. நாம் ஜெயித்து விடலாம், நாற்பதுக்கு நாற்பது கூட பயங்கரமாக இருந்தார். ஆனா தேர்தல் அன்னைக்கு அவருடைய நிலைப்பாடுகள் ரொம்ப கேவலமாக போய்விட்டது. இது வந்து இன்னைக்கு எடப்பாடிக்கு தெரிஞ்சு பயங்கரமா டோஸ் விட்டு தேர்தலுக்கு பின்னால, இது முடிவுக்கு பின்னால ஏகப்பட்ட நிர்வாகிகள் மாற்றப்படுவார்கள் அப்படின்னு எச்சரித்து அமைச்சிருக்கிறாரு. இதன் அடிப்படையில மாவட்ட செயலாளர்களுடைய ஒரு கூட்டம் வந்து அடுத்த மாசம் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு சசிகலா அம்மையார் வந்து ஒரு விண்ணப்பத்தை விட்டுருக்காங்க அப்படிங்கிறதா ஒரு பகிரங்கமான ஒண்ணு. ஆமா, விண்ணப்பம். அதாவது எப்படியோ வந்து அதிமுக தோத்துரும். எடப்பாடி முதலமைச்சராக இருந்த வகையில அதிமுக தோத்துது, இப்பவும் கட்டாயமாக தோற்றுவிடும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எப்படி இருந்தாலும் அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு எடப்பாடி பேர் தவறு செய்து விட்டார்கள், அதனால அதிமுக படுதோல்வி சந்திக்கும் அப்படின்னு சொல்லப்படி இன்னைக்கு சசிகலா அம்மையார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். அதனால வந்து ஒரு கோபம், ஒரு விரக்தி அடைந்தவர்னு சொல்லிட்டு அதிமுகவில் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க எடப்பாடி பிரிவுல. அவங்களெல்லாம் ஒரு ரவுண்ட் அடிச்சு வளைச்சு நம்ம ஒரு தனிப்பட்ட முறையில கொண்டு வந்துடலாம். ஏன்னா தேர்தலுக்கு முன்னாலே வந்து ஆஹ் எடப்பாடிக்கு தூது விட்டவர் சசிகலா. ஆமா, என்னை சேர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி போட்டு அவரையும் சேர்த்துக்கிட்டாரு அப்படின்னா அப்புறம் எடப்பாடிக்கு மதிப்பு இல்லாம போயிடும் இல்லையா? அப்புறம் எடப்பாடி துரோகம் செய்து வந்ததுக்கு ஒரு அர்த்தம் இல்லாம போயிடும். அதிமுக எடப்பாடியினுடைய விஷயம் என்னங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஆமா, தவழ்ந்து முதலமைச்சரானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து துரோகம் செய்து முதலமைச்சர் ஆனவர்னு சொல்லுவாங்க. எப்படியோ ஒண்ணு, நாலரை வருஷம் முதலமைச்சராக இருந்துட்டாரு. இன்னைக்கு வந்து பொதுச் செயலாளர் என்ற பெயர்ல வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டரை வருஷம் போயிட்டு இருக்கிறாரு. இருந்தாலுமே கூட அந்த சசிகலா அம்மையாருக்கு உள்ள அந்த விஷயம் வந்து இன்னைக்கு பிடி ஒரு தங்களுடைய பிடிக்கு அந்த அதிமுக வந்து விடும் அப்படிங்கிற நிலைப்பாட்டின் அடிப்படை என்ன பண்றாரு, அவரே ஒரு விண்ணப்பத்தை விடுறாரு. ஆமா, உங்களுடைய பெயர், வயசு, இப்போதைக்கு என்ன பொறுப்புல அதிமுக இருக்கிறீங்க, அதே நேரத்தில் ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதினேழுல என்ன பொறுப்புல இருந்தீங்க அப்படிங்கிறதையும் என்னுடைய விலாசத்துக்கு அனுப்புங்கன்னு போட்டு தன்னுடைய போயஸ் கார்டன் விலாசத்தை விளம்பரப்படுத்தி யாரெல்லாம் எடப்பாடி பிரிவுல விரக்தியாகவும் கோபமாகவும் திருப்தியான திருப்தியற்ற நிலையும் இருக்கின்றீங்களோ அவர்களாம் எங்களுக்கு அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு விண்ணப்பத்தை வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு சசிகலா. அப்ப அதிமுகவை கைப்பற்றும் நிலையில் இன்னைக்கு சசிகலா இருக்கிறார் என்பது பகிரங்கமான உண்மை. அதுவும் ஒரு வகையில் நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. தேர்தலுக்கு பின்னால வந்து எந்த ஒரு நிலைப்பாடுமே இல்லை, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் பணியாற்றிக்கிறாங்க. கொடுத்த காசை எல்லாம் இல்லாம கமுத்திட்டாங்க. ஆமா, எடப்பாடி எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாரோ அதுல முக்கால்வாசி அமௌண்ட் வந்து பெரிய பெரிய நிர்வாகிகளை அமர்த்திட்டாங்க. ஆமா, அதுல கால்வாசியை பிரிச்சு கொடுத்துட்டு கீழ்மட்ட தொண்டர்கள் யாருக்குமே போகவில்லை. குறிப்பா பூத் கமிட்டியில உள்ளவங்களுக்கு யாருக்குமே போகவில்லை அப்படிங்கிறதும் அது ஃபுல்லா நிதர்சனமான உண்மையா போச்சு. அது எடப்பாடிக்கு தெரிஞ்ச உடனே கூப்பிட்டு பயங்கரமா டோஸ் விட்டு இன்னைக்கு வந்து ஒரு கட்சியை வந்து மறு சீரமைப்பு செய்யக்கூடிய ஒரு சூழல் இருந்துட்டு இருக்கு. அதை பயன்படுத்தக்கூடிய சூழல் இன்னைக்கு சசிகலா அம்மையார் இருந்து கொண்டிருக்கிறார். ஆமா, அதனால வந்து தேர்தல் முடிவுக்கு பின்னால் ஜூன் நாலுக்கு பின்னால் அதிமுக வந்து எடப்பாடி பிரிவு எடப்பாடி கையில் இருக்குமா, அல்லது அதிமுக எடப்பாடி பிரிவு மற்ற சோன்சோ டிடி ஓபிஎஸ் எல்லாம் சேர்ந்து சசிகலா கையில் மாறிவிடுமா என்பதை வந்து நம்ம வரும் காலங்களில் தான் பார்க்கக்கூடிய சொல்லி. எப்படியோ ஒண்ணுங்க, தேர்தல் முடிவுக்கு பின்னால கட்டாயமா மிகப்பெரிய ஒரு மாற்றம் அதிமுகவுடைய எடப்பாடி பிரிவு இருக்கிறது என்பதுதான் பகிரங்கமான உண்மை, மறுக்க முடியாத உண்மையும் கூட. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.